வேற எங்கேயும் தானியம் இல்லை. இப்ப எல்லா சகோதரர்கள் எல்லாம் வர்றாங்க, சண்டை போட்டு வர்றாங்க, அவனை பார்க்க வர்றாங்க. இவன் அழகா பழி வாங்குறதுக்கு அருமையான ஒரு தருணம். ஆனா அதுக்கு மாறாக என்ன பண்ணினா, அன்பு செலுத்தினான். பாவங்களை எல்லாம் மன்னித்த, குற்றங்களை எல்லாம் மன்னித்தார், பழி வாங்கவே இல்லை. சோத்திரம் பாருங்க, சோத்திரம். இப்ப குழியில போட்ட தன்னை விற்று போட்ட சகோதரரை மன்னித்தார் சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, தன் சகோதரருக்கு வெளிப்படுத்தும் பொழுது பாருங்க, அந்த யோசேப்பின் அன்பை அங்கே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எல்லா சகோதரர்கள்லாம் வரிசையா வர்றாங்க. அவன் தன்னை அவங்களுக்கு முன்னால அவங்க யோசேப்பு தானான்னு அவங்களுக்கு இன்னும் டவுட்டா இருக்குது. தன்னை வெளிப்படுத்தணும், அதனால அடக்கி கொள்ள முடியவில்லை. சகோதரர் மேல வைத்த அன்பு அவனால அடக்க முடியலையா. இத்தனைக்கும் பாரு, குழியில் தூக்கி போட்டவங்க தான், விற்று போட்டவங்க தான். ஆனா அவங்க மேல அவ்வளவு அன்பு வைக்கிறான். ஏன்னா அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். ஆமென். ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படுகிறான். அவனே சொல்றான், அதை வாசிக்கிறேன். அப்ப ஆதியாகமம் 45:1 நான் வாசிக்கிறேன். யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல், அடக்க முடியல அவனால, அன்பு அப்படியே பொங்குகிறது. அடக்கி அடக்கி பார்த்தா சிலருக்கு பாருங்க அடக்க முடியல. ஏ தனியா போய் ஒரு இடத்துல போய் என்ன சொல்லணும், அழுகணும்னு தோணுது போய். ஹல்லேலூயா. அடக்கி கொண்டிருக்க கூடாம எல்லாரும் வெளியே போங்க வெளியே போங்கன்னு அவன் அனுப்பி சொல்லிட்டான். ரெண்டாவது சொல்லிட்டான், சத்தம் விட்டு என்ன செய்தான்?
அழுதான்.
அழுதான். நான் அன்பினுடைய உச்சகட்டம். ஆமென்.
ஆமென்.
ஒரு சகோதர சிநேகம், அன்பு, கர்த்தருக்கு பயப்படுகிறேன் என்று சொன்னான். அன்பு அது யார் மேல அன்பு?
சகோதரர்.
சகோதர நல்ல சகோதரர்களா? பகைத்த சகோதரர்கள், பொறாமைப்பட்டு குழியில போட்ட சகோதரர்கள், விற்று போட்ட சகோதரர்கள். ஆமென்.
ஆமென்.
அவங்க மேல என்ன செய்யலாம்?
அன்பு.
அன்பு காட்டுறவங்களுக்கு அன்பு காட்டுவது எளிசு, ரொம்ப எளிது. எனக்கு அன்பானவர்களே, அடக்கி கொண்டிருக்கிற அன்பு அவன் சொல்றாங்க. அவங்க மாத்திரம் இல்லை, அவன் என்ன செய்யறான் பாருங்க. நாலாவது சுத்தாரும் அருமையா இருந்த யோசேப்பு தன் சகோதரன் நோக்கி, என் கிட்ட வாருங்க, எல்லாம் தூரமா போயிருக்குன்னு சொல்லல, கிட்ட வாங்க. கிட்ட போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களுக்கு விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோசேப்பு நான் தான்ப்பா, என்னை வித்து போட்டீங்கல்ல, இந்த யோசேப்பு நான். சோத்திரம். விற்று போட்டதுனால நான் இப்ப பழி வாங்க போறேன் சொன்னாரா? நீங்க வித்து போட்டீங்கல்ல, இதுதான் எனக்கு சரியான டைம் வந்துருச்சு, பழி வாங்க அப்படி சொல்றாரு. விட்டு போட்டதுனாலே நீங்க சஞ்சலப்பட வேண்டாம். ஆமே, அது உங்களுக்கு விசனமாய் இருக்கிற எவ்வளவு ஆறுதலா சொல்றாங்க, நீங்க சஞ்சலப்படாதீங்க.
ஆமென்.
அஞ்சாவது வசனம்.